அடுத்து மகர ராசி நேயர்கள், இவர்கள் இப்போது கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஆறில் குரு மறைந்து பொருளாதார பற்றாக்குறையை மே மாதத்திலிருந்து உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பார். இப்போ இந்த எழுபத்தைந்து நாட்கள் நேற்று முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த எடுக்கக்கூடிய இந்த மினி குரு பயிற்சி, இந்த கடகத்தில் வந்து குரு உச்சமானதால் மகர ராசிக்கு இருக்க அந்த நேயர்களுக்கு இதுவரையில் திருமண தடை எதுவும் இருந்தால் அந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஓகே சொல்லிடுவாங்க. இன்னையிலேருந்து நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அது பாட்டுக்கு திருமண தடைகள் அகலும் நேரம் இது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏழு குருனா முக்கியமாக கல்யாணம். ஏழாம் இடம் என்பது கலத்திர கலத்திரஸ்தானம். அதில் குரு உச்சமடையும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலம் இது திருமணத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் உங்களுடைய அழகு, இளமை, ஆரோக்கியம், தோற்றம் இதெல்லாம் பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்து உங்களை பார்க்க போறாரு. அந்த பார்வையின் மூலமாகவும் வளம் பெறக்கூடிய நேரம் இது. அதனால மகர ராசிக்காரர்கள்லாம் ஒரு நிம்மதி பெருமூச்சு இந்த எழுபத்தைந்து நாட்களும் உங்களுக்கு தரப்பட்டுள்ள ஒரு விடுதலை காலமாக எண்ணி நீங்கள் ஏதாச்சும் புதிய முயற்சிகள் து துவங்கிறது எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒரு புதிய சிகிச்சை மாற்றுறது அல்லது திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துவது, திருமணம் ஃபிக்ஸ் பண்ணுறது, மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே இந்த காலத்தில் நீங்கள் செய்தால் அது வெற்றியாக முடியும். இந்த எழுபத்தைந்து நாட்களையும் நீங்கள் பயன்படுத்துவதில் இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு வீட்டில் சும்மா உட்காந்தீங்கன்னா அப்படி நடக்கும். அப்போ இந்த எழுபத்தைந்து நாட்களையும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு, இப்போ உங்களுக்கு உங்களுடைய தோற்றத்தை பார்த்தா அவங்களே சொல்லுவாங்க, சார் பரவாயில்லையே என்னிலேருந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய தோற்ற பொலிவு கூடுகின்ற நேரம் இது. பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆபரணங்கள்லாம் வந்து சேரும். எப்படி வருது? தன வரவு, தன பிராப்தி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தோற்றத்திலே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மினு மினு மினுன்னு நகையெல்லாம் போட்டு சூப்பராக வந்துடுவீங்க இப்போ. அதனால் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். திருமணத்தை முடித்து விடுங்கள். இந்த எழுபத்தைந்து நாட்களுள்ள திருமணம் பேசி முடிக்கிறதா இருந்தால் முடிச்சிருங்க. உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.